மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி பலன் எப்படி இருக்கு அப்படின்னா, உங்களுக்கு வந்து பாருங்க, செவ்வாய் பகவான் லார்ட் ஆஃப் சிக்ஸ். பூர்வீகத்தில் வந்து எனக்கு ப்ராப்பர்ட்டி இப்போ பிரித்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பிரித்து கொடுக்கறதுல சண்டை வருமேமா? ஆமாம், சண்டை. புதன் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் மூணாம் தேதியிலேருந்து ஏறக்குறைய அக்டோபர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இந்த செவ்வாய் வந்து இந்த துலாம்ல உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி துலாம்ல வந்து புரியுதுங்களா? ஏன்னா ராகு அவன் வந்து ஒரு பாப்பி, நாக கிரகம், சர்ப்ப கிரகம். அவன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு மறந்துடுவான். ராகுக்கெல்லாம் நிறைய நல்ல குணம் இருக்குது, புரியுதுங்களா? அவங்கள நம்ம சாயா கிரகங்கள் அப்படின்னு ஒதுக்கி வச்சாலும் சாயா கிரகங்களுக்கும் அதீத சக்தி உண்டு. Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக செவ்வாய் பகவான் வந்து பாருங்க, ஒவ்வொரு ராசியிலையும் பயிற்சியாகி சஞ்சாரம் பண்ணும்போது நிறைய நல்ல விஷயங்கள் அப்படின்றது கொடுப்பாரு. ஆப்வியஸ்லி சில பல கெட்ட விஷயங்களும் தரதான் போறாரு. சம் சின்ன ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த விதத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பயிற்சி என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, மொதல் வந்து பாருங்க, செவ்வாய் பகவான் செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை அப்ராக்சிமேட்லி ஒம்பது முப்பத்தி நாலு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்னியிலேருந்து துலா ராசிக்கு பயிற்சியாகிறார். துலா ராசிக்கு பயிற்சியாகி துலா ராசியில அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் ஒரு துலா ராசியிலேயே தான் உட்கார போறார். பொதுவாக துலா ராசியில வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உச்சமும் அடையறதில்லை, நீச்சமும் அடையறதில்ல, சமநிலையில தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஆக நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்களும் கிடையாது, அபரிவிதமான அதாவது ரொம்ப மட்டமான தீய பலன்களும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஏங்க இந்த செவ்வாய் பயிற்சி அப்படின்னு ஒண்ணு போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அபரிவிதமான நற்பலன்கள், ரொம்ப அளவுக்கு அதிகமான தீய பலன்கள் இல்லைன்னு சொன்னனே தவிர நற்பலன்களே இல்லை, தீய பலன்களே இல்லை அப்படின்றது நான் சொல்லலை. ஸோ வார்த்தையில அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. சரி, இப்படி துலா ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் நிறைய ராசிகளுக்கு நான் முன்னமே சொன்ன மாதிரி நற்பலன்கள் தீய பலன்கள் அப்படின்னு கொடுக்க தான் போறாரு. ஆனா இன்னொரு பிளஸ் இதுல என்ன அப்படின்னா, குருனோட நேரடி பார்வை இருக்கு. குருனோட அஞ்சாம் பார்வை துலாம்ல இருக்க செவ்வாய் மேல பதியுது. அப்ப பெரும்பாலும் தீய பலன்கள் அப்படின்றது ரொம்ப கம்மியாகவும் நற்பலன்கள் அப்படின்றது அதிகமாகவும் வரப்போகுது. புரியுதுங்களா? ஆக இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க ராசிக்கு என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது பார்த்துடலாம். மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி பலன் எப்படி இருக்கு அப்படின்னா, உங்களுக்கு வந்து பாருங்க, செவ்வாய் பகவான் lord of six and eleven, அதாவது ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் இப்போ என்ன பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னா துலாம்ல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். துலாம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் பாவம். அஞ்சாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படின்னும் போது முதல்ல செவ்வாய் பகவான் உங்களுக்கு நட்பு கிரகமா பகை கிரகமா அப்படின்னா புதனுக்கு பகை செவ்வாய். சரிங்களா?
அப்போ பெருசாக கெடுத்துருவானா அப்படி யோசிக்க வேண்டாம். பொதுவாக அவங்களுக்குள்ள இருக்க ரிலேஷன்ஷிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நட்பு உறவு முறை கிடையாது, பகை உறவு முறை அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஆறாம் பாவத்துக்கு அதிபன் பதினோராம் பாவத்துக்கு அதிபன் அஞ்சாம் பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் செவ்வாய். பூர்வீக சொத்து பத்து ஏதாவது இருக்கு அப்படின்னா அந்த சொத்து பத்து வர்றதுல வில்லங்கம் இருக்குமேம்மா? ஆமாம் இருக்கும். பூர்வீகத்தில் வந்து எனக்கு ப்ராப்பர்ட்டி இப்போ பிரித்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க, அந்த பிரித்து கொடுக்கறதுல சண்டை வருமேம்மா? ஆமாம் சண்டை வரும். எங்களுக்கு வந்து பாருங்க, நான் பூர்வீக சொத்துக்காக கோர்ட்டு கேஸுன்னு போட்டிருக்கேன், அது எனக்கு சாதகமாக வருமாமா? சாதகமாக வர வாய்ப்பு இல்லை. குழந்தையின்மைக்காக வைத்தியம் பண்ணுறேன், அது எனக்கு ஃபேவராக வருமா? ஃபேவராக வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. பிள்ளைங்களால் மன கஷ்டம், மனசஞ்சலம், பிரச்சனை, நிம்மதி இல்லை. பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்பாங்களாமா? பெருசாக எதிர்பார்க்க முடியாது. ஆஸ் யூஷுவல் எப்படி தொடருதோ அப்படி தான் தொடரும். இதுதான் வந்து உண்மை. பொதுவாக அஞ்சாம் பாவத்தில் செவ்வாய் வந்து உட்கார்றான் அப்படின்னு போது, ஆனால் இப்போ நம்ம பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை இருக்கு, நான் முன்னமே சொன்ன மாதிரி. அப்போ குரு மங்கள யோகம் அப்படின்னு இருக்கு. அப்போ இந்த குரு மங்கள யோகம் அப்படி இருக்கிறதுனால நீங்க சொன்ன ப்ளஸ், அதாவது கிடைக்காது கிடைக்காதுன்னு சொன்னதெல்லாம் கிடைச்சிடுமா அப்படின்னா அப்படியும் எதிர்பார்க்க வேண்டாம். அதனால அதாவது சொத்து பத்துனால பெரிய பிரச்சனை சின்ன பிரச்சனையா இருக்கும். பிள்ளைங்களால பெரிய பிரச்சனை பெரிய அளவு இருக்காது. குழந்தையின்மைக்கு வைத்தியம் பண்ற நிறைய பேருக்கு ஃபேவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்படி இந்த பிரச்சனைகள் நூறு சதவிகிதம் அப்படின்றது பத்து சதவிகிதம் தான் அந்த பிரச்சனைகள் அப்படின்றது இருக்குமே தவிர தொண்ணூறு சதவிகிதம் இருக்காது. இதுவே ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? அதுக்கடுத்து ஸோ இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கடுத்து புதன். புதன் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் மூணாம் தேதியிலேருந்து ஏறக்குறைய அக்டோபர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இந்த செவ்வாய் வந்து இந்த துலாம்ல உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி துலாம்ல வந்து உட்காருவார். அப்ப துலாம் உங்களுக்கு வந்து பாருங்க அஞ்சாம் பாவத்துல இவர் வந்து உட்கார்றார். அப்ப புதன் அஞ்சாம் பாவத்துல வந்து உட்காரும் போது இந்த காலகட்டத்துல நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்மளோட புத்தியை நல்லா வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணுவோம். நம்மளோட புத்தின்ற குதிரையை தட்டி விடுவோம், அது ஓடுற வரைக்கும் ஓடும். ஓடி ஒரு நல்ல முடிவு அப்படின்றத எடுக்கும். ஒரு புத்திசாலித்தனமான முடிவெடுத்து குழந்தையின்மை அப்படின்னா எந்த டாக்டர் கிட்ட நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், எந்த டாக்டர் கிட்ட பார்த்தா நம்மளுக்கு சக்சஸ் ரேட் ஜாஸ்தி, ஒரு அனலைசேஷன். ஓகேங்களா? பிரச்சனை சொத்து பத்து நிறைய பிரச்சனை, அது வந்து நம்ம கோர்ட்டு கேஸுன்னு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஓடியாடுறதை விட ஒரு மத்தியஸ்தரை வைக்கலாம், யாரை பிடிச்சா அந்த வேலை டக்குன்னு நடக்கும் அப்படின்ற ஒரு யோசனை. குழந்தை சுத்தமாக அடங்க மாட்டேங்குது, குழந்தைய எங்கே அடித்தா குழந்தை வந்து சொல்கிற பேச்சு கேட்கும் அப்படின்ற ஒரு யோசனை. இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம அனலைஸ் பண்ணி அதை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சாதகமாக ஆக்க ட்ரை பண்ணுவோம். பெரும்பாலும் சாதகமாகவும் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. புரியுதுங்களா? இது வந்து இந்த துலாம்ல செவ்வாய் ஃபர்ஸ்ட் பயிற்சி ஆகக்கூடிய காலகட்டத்தில் என்னென்ன மாதிரி பலன்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன் அவர் நடுவில் வந்து சேர்றாரு பார்த்தீங்களா, வந்து சேர்ந்து அவர் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார் அப்படின்றத சொல்லிட்டேன்.
மற்ற பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்குங்க அப்படின்னா ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துல ராகு. பொதுவாக பாக்கியஸ்தானத்துல ராகு இருக்காரு அப்படின்னாலே மிதுன ராசி அன்பர்களே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஏதோ ஒரு விதத்துல லக்கு அப்படின்றத அவன் கொடுத்துருவான். அதுக்காக நான் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்கேன், லக்குனாலே எனக்கு வந்து என் வீட்டு கூரையை பிச்சுட்டு தங்கம் வைரம் வெள்ளி எல்லாம் கொட்டுமா அப்படின்னா அப்படி எதிர்பார்க்காதீங்க. நம்ம அதுக்கான முயற்சி அப்படின்றத எடுக்கணும். நீங்கள் பத்து சதவீதம் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா இருபது சதவீதம் பலன் கிடைக்கும். புரியுதுங்களா? ஏன்னா ராகு அவன் வந்து ஒரு பாபி, நாக கிரகம், சர்ப்ப கிரகம். அவன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு மறந்துடுவான். ராகுக்கெல்லாம் நிறைய நல்ல குணம் இருக்குது, புரியுதுங்களா? அவங்கள நம்ம சாயா கிரகங்கள் அப்படின்னு ஒதுக்கி வச்சாலும் சாயா கிரகங்களுக்கும் அதீத சக்தி உண்டு. அதனால அவங்க ஏதோ ஒரு விதத்துல லக் அப்படின்றத கண்டிப்பாக கொடுப்பாங்க, கவலைப்பட வேண்டாம். அதுக்கும் மேலே நீங்கள் கர்ம சனியில் இருக்கீங்க, கர்ம சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. ஆனால் கர்ம சனியில் இருக்கீங்க அப்படின்போது ஒன்று நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. தொழில் ஸ்தானத்தில் சனி வந்து உட்கார்ந்துட்டுருக்கா அப்படின்னா எந்த அளவுக்கு நான் தொழிலில் உழைக்கிறனோ அந்த அளவுக்கு நான் தொழிலை பெருசுபடுத்தி கொண்டு போயிட முடியும், தொழிலில் அப்லிஃப்ட் ஆகிட முடியும். நான் வந்து கடின உழைப்பாளியாக இருந்தால் என் தொழிலை மேன்மை நிலை கொண்டு போயிட முடியும். நான் உழைக்கிறதுக்கு யோசிக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக கர்ம சனி உங்களுக்கு நல்லது கொடுக்க மாட்டாங்க. இது வந்து என்னோட அனுபவத்தில் நான் கண்ட விஷயம், நான் உங்களுக்கு பகிர்றேன். ஓகேங்களா? குரு ஜென்ம குரு ஜென்ம குரு அப்படின் போது இடம் மாற்றம் தொழில் மாற்றம் அப்படின்றது ஏற்படும். தொழில் மாற்றம் ஏற்படுது அப்படின்னா அனலைஸ் பண்ணிட்டு நீங்கள் அந்த வேலைக்கு போங்க. தேவையில்லாத சவகாசம் அப்படின்றது வேண்டாம். அதுவே ஒரு அக்டோபர் மாதம் பதினெட்டு அதிசாரமாக பயிற்சியாக போறார், அது அப்போ நம்ம அதனோட பலனில் பார்த்துக்கலாம். அதே மாதிரி சுக்கிர பகவான் வந்து பாருங்க, செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி உங்களுக்கு மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல வந்து உட்கார்றார். பொதுவா சுக்கிரன் தைரியஸ்தானத்துல வந்து உட்கார்றாரு அப்படின் போது தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் இருக்கும். தம்பி தங்கச்சினால ஒரு சந்தோஷம், தம்பி தங்கச்சினால ஒரு மகிழ்ச்சி, தம்பி தங்கச்சினால ஒரு ஆதாயம் அப்படின்றது இருக்கும். இது வந்து பாருங்க, நிறைய பேருக்கு தம்பி தங்கச்சி கிஃப்ட் வாங்கி கொடுக்கறது, தம்பி தங்கச்சியை பார்க்க ஃபாரின் போகிறது, தம்பி தங்கச்சிக்கு ஒரு நல்ல வரன் தேடிட்டு இருக்கோங்க, வரன் வந்துச்சு, அதனால அவங்க திருமணத்தை நாங்கள் ரொம்ப சந்தோஷமா நடத்தி வந் நடத்தி வச்சோம். தம்பி தங்கச்சிக்கு குழந்தை பிறந்திருக்கு, தம்பிக்கு வந்து ஆண் குழந்தை பிறந்திருக்கு, பெண் குழந்தை பிறந்திருக்கு, ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருந்துச்சு, இப்போ குழந்தை பிறந்திருக்கு, அதனால எங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருக்கும் சந்தோஷம். தம்பி வெளிநாட்டுக்கு போகிறான், அதனால தம்பியை நாங்கள் வழி அனுப்ப வெளிநாட்டுக்கு போனோம். தம்பி டூருக்கு போகிறான், எங்களை கூட்டிகிட்டு போனான். தம்பி ஃபாரின்ல இருந்தால் தம்பியை பார்க்கறதுக்கு நான் போகிறோம். இப்படி ஏதோ ஒரு விதத்தில் தம்பி தங்கச்சினால ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு நிம்மதி அப்படின்றது சொல்லலாம். ஸோ இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இந்த செப்டம்பர் பதிமூணு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் எங்கே இருக்காரு அப்படின்னா செப்டம்பர் பதினஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு நாலாம் பாவத்தில் வந்து உட்காருவார், சுக தாயார் ஸ்தானத்தில் வந்து உட்காருவார். செப்டம்பர் பதினாறு அவரை பின்தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சூரியனும் வந்துருவார். செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா புதனும் உங்களுக்கு சூரியனும் கன்னியில், அதாவது உங்கள் சுகதாயார் ஸ்தானத்தில் வந்து உட்கார்றாங்க. அதில் வந்து பாருங்கள், சுகதாயார் ஸ்தானத்தில் வந்து உட்கார்றாங்க அப்படின்னும் போது அம்மானோட சப்போர்ட் இருக்கலாம். உங்களோட வந்து ஒரு நல்ல புத்திசாலித்தனத்தினால அம்மாக்கும் உங்களுக்கும் இருக்க ஒரு பிரச்சனைகளை நீங்கள் சார்ட் அவுட் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? இதெல்லாம் ஓகே. அம்மாவுக்கு இருந்த பிரச்சனையே நான் என்னோட புத்திசாலித்தனத்தினால நான் சார்ட் அவுட் பண்ணிக்கினேன். அம்மானோட புத்திசாலித்தனத்தினாலையும் அம்மானோட ஐடியானாலும் ஐடியானாலையும் நான் என்னோட தொழிலை வந்து மேன்மைப்படுத்திக்கினேன். நான் ஃபாரின் போகலான்னு பிளான் பண்ணேன், அம்மா எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, அதனால் நான் போனேன். அம்மா எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க, அதனால் நான் போனேன். அம்மானோட புத்திசாலித்தனத்தால் நான் இதை செஞ்சேன், அதை செஞ்சேன், இந்த ப்ராப்ளமை சார்ட் அவுட் பண்ணேன், அந்த ப்ராப்ளமை சார்ட் அவுட் பண்ணேன், இதெல்லாம் இருக்கும். ஆனால் சனியனோட வக்ர பார்வை இருக்குது அப்படின்றதுனால ஒரு சில நேரம் என்ன ஆகும்னா, அம்மா இவ்வளோ சப்போர்ட் பண்ணாலும் அம்மா கிட்ட வந்து அடமெண்ட்டாக ஆர்கியூ பண்ணுவீங்க. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரோத்தத்தாய் பேசுறது, முரட்டுத்தனமாக பேசுறது, இல்லைன்னா உங்களோட கம்ஃபர்ட் ஜோனை நீங்களே கெடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஓவர் கான்ஃபிடென்ஸ்னால நான் வந்து பாருங்கள், மாதம் இருபதாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்டிட்டு இருந்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். இப்போ பெரிய லோன் வாங்கிட்டேன், மாதம் லட்ச ரூபாய் லோன் கட்டுற மாதிரி இருக்கு. எனக்கு ஸ்ட்ரெஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, என்னோட கம்ஃபர்ட் நான் குறைஞ்சிட்ட மாதிரி ஃபீல் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு சில தப்பான முடிவெடுக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அந்த தப்பான முடிவெடுக்காமல் கொஞ்சம் காஷியஸாக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பயிற்சி கோச்சார பலன்கள் தாங்க நாங்கள் சொல்லியிருக்கோம். செவ்வாய் கோச்சார பிரகாரம் என்ன பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா, அதனால் உங்கள் ராசிக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் அப்படின்றது சொல்லியிருக்கோம். ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்குமே நன்மையாக தான் இருக்குது, காரணம் குருனோட பார்வை இருக்கிறதுனால. ஆனால் இப்போ வந்து பாருங்க, ஒரு சிலர் வந்து என்னங்க நீங்கள், நாங்கள் உங்களோட ஒவ்வொரு பதிவும் பார்த்துட்டு இருக்கோம், நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, எந்த நல்லதும் நடக்கலையேங்க அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்க. சுய ஜாதகத்துல என்ன தசை நடக்குது பாருங்க. அதுக்கடுத்து அந்தர் தசா பாருங்க. சுய ஜாதகத்துல இப்ப பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்களான்னா உங்களுக்கு நல்லது எப்போ நடக்கும் அப்படின்றது தெரிஞ்சிடும். அதே மாதிரி இப்போ கெட்டது நடக்கிறத நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்றதும் தெரிஞ்சிடும். லைஃப்ல பல முக்கியமான விஷயங்களை வந்து நாங்கள் இந்த காலகட்டத்தில் செய்யணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.